D D Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa இந்த தொடரில் முருகனை பற்றின பல சம்பவங்களை, பல செய்திகளை, தலபுராணங்களை எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டு வரோம். முருகப்பெருமானுக்கு உண்டான ஆலயங்கள் அப்படின்னு பார்த்தா தமிழகத்தில் ஆயிரக்கணக்கான ஆலயங்கள் இருக்குது. ஆனால் நம்ம அத்தனை பேரும், நம்ம பெரும்பாலோர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, தெரிந்த கோவில்களுக்கே அதிகம் நம்ம போவோம். ஒரு பழனிக்கே அடிக்கடி போவோம், திருச்செந்தூருக்கே அடிக்கடி போவோம், ஒரு சுவாமி மலைக்கே அடிக்கடி போவோம். ஆனால் நமக்கு தெரியாத ரொம்ப புராதனமான பழமையான முருகப்பெருமான் அருளுகின்ற ஆலயங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது தமிழகத்தில். நம்ம அங்கேயே தேடி போகணும். அந்த இடத்துலையும் முருகப்பெருமானது அருள், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் சொல்லுவோம் இல்லையா, இன்றைக்கும் அந்த இடத்துல எல்லாமே இருந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ண போகிற ஆலயம் பெரும்பேர் கண்டிகை அப்படின்னு பேர். புராண காலத்தில், அருணகிரிநாதர் காலத்தில் பேரை நகர் அப்படின்னு இந்த இடமானது சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பெரும்பேர் கண்டிகை எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம அத்தனை பேருமே கடந்து செல்லக்கூடிய பகுதி. நம்மில் பெரும்பாலானோர் இந்த பகுதியை கடந்து போயிருப்போம். எந்த பகுதி தெரியுமா? சென்னையிலேருந்து திருச்சிக்கு செல்லக்கூடிய ஹைவே, தேசிய நெடுஞ்சாலை. இதில் அச்சிரப்பாக்கம் தாண்டின உடனே திண்டிவனத்துக்கு முன்னாடி வலது பக்கம் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு மலை தெரியும். நீங்கள் இந்த ரோட்டில் பயணித்தாலே நீங்கள் அச்சிரப்பாக்கம் தாண்டின உடனே வலது பக்கம் ஒரு குறிப்பிட்ட இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பெரும்பேர்கண்டிகையில் ஒரு மலை தெரியும். அந்த மலைக்கு மேலேத்தான் முருகப்பெருமான் அற்புதமான ஒரு திருக்காட்சி தந்து கொண்டிருக்கிறார். வள்ளி தெய்வானையோடு முருகப்பெருமான் இந்த மலைக்கு மேலே ஒரு காட்சி தருகிறார். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு சிறப்பான வழிபாடுகள். இந்த ஆலயம் எத்தனை காலத்திற்கு முன்றால் தோன்றினது அப்படின்னா சுமார் ஐயாயிரம் வருடம் சொல்கிறார்கள். ஐயாயிரம் வருஷம் முன்னாடி இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா முருகனுக்கு முன்னாடி ஒரு எந்திரம், சுப்பிரமணிய எந்திரம், ஒரு முருகப்பெருமானுக்கு ஒரு எந்திரம் இருக்கு. அந்த எந்திரத்திற்கு விசேஷ வழிபாடுகள் நடக்கும்.
சக்தி வேலாயுதம் அப்படின்னு ஒரு வேலாயுதம் இருக்கு. இந்த சக்தி வேலாயுதத்தை பார்வதி தேவியின் அம்சமாக வணங்குகிறார்கள். அந்த சக்தி வேலாயுதத்துக்கும் சிறப்பான வழிபாடு உண்டு. இந்த முருகப்பெருமானுக்கு முன்னாடி சக்தி வேலாயுதத்துக்கு பக்கத்தில் ஒரு அன்னப்பறவை ஒரு விக்கிரகம் காணப்படுகிறது. அன்னப்பறவை யாருடைய வாகனம்? பிரம்மதேவனுடைய வாகனம். ஆக பிரம்மதேவனும் இந்த இடத்துல இந்த திருத்தலத்துல முருகப்பெருமானை வணங்கி கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த பெரும்பேர்கண்டிகை ஒரு சின்ன கிராமம். ஆனால் இந்த கிராமத்தில் எத்தனை கோவில்கள் இருக்கு அப்படின்னு கேட்டால் ஆச்சரியப்படுவீங்க. சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட ஆலயங்கள் இந்த கிராமத்திலே காணப்படுகின்றன. தான் தோன்றீஸ்வரர் அப்படின்னு ஒரு சிவாலயம், கைலாசநாதர் அப்படின்னு ஒரு சிவாலயம், அங்காள பரமேஸ்வரி அப்படின்னு ஒரு அம்பாள் ஆலயம். இந்த ஆலயத்தில் திருவிழா அப்படின்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடுவார்களாம். அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் எல்லையம்மன் அப்படின்னு ஒரு ஆலயம், வினை தீர்க்கும் விநாயகர் அப்படின்னு பிள்ளையாருக்கு ஒரு கோவில். இப்படி பார்த்தீங்க அப்படின்னா முப்பதுக்கும் மேற்பட்ட ஆலயங்கள் இந்த திருத்தலத்திலே இந்த பெரும்பேர் கண்டிகையிலே காணப்படுகிறது. அருணகிரிநாதர் பாடியிருக்கார், அகத்திய மகரிஷி தரிசனம் பண்ணியிருக்கார். இந்த திருத்தலத்தோடு அகத்தியர் தொடர்பு படுத்தப்படுகிறார். எப்படி தொடர்பு படுத்தப்படுகிறார் அப்படின்னா, அகத்தியரை பற்றி நம்ம அத்தனை பேருக்குமே ஓரளவு தெரியும். குருமுனி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது குள்ளமாக இருக்கக்கூடியவர் அகத்தியர். இந்த அகத்தியர் வந்து கைலாயத்தில் பார்வதிக்கும் பரமேஸ்வரனுக்கும் நடக்கக்கூடிய திருமணத்தை தரிசிப்பதற்காக தேவர்கள் முனிவர்கள் அத்தனை பேரும் கைலாயத்திற்கு வந்திருக்கிறார்கள். அந்த கைலாயத்தில் அந்த திருமணம் நடக்கின்ற போது பலரும் அந்த இடத்துல குவிந்த காரணத்தினால் பாரம் அதிகமாகி வடதிசையானது தாழ்ந்து விடுகிறது. ஒரு தராசுல ஒரு தராசு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த பக்கம் ஒரு ஐநூறு கிராம் கல் வைக்கிறீங்க, எடைக்கல். இந்த பக்கம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு என்னாகும்? இந்த கல் கீழே போகும். எடை எந்த பக்கம் அதிகம் இருக்கோ அது கீழே போகும், இந்த பக்கம் மேலே வந்துடும். அது மாதிரி இந்த கைலாயத்தில் பார்வதிக்கும் பரமேஸ்வரனுக்கும் திருமணம் நடக்கின்ற போது வடதிசையில் கூட்டம் அதிகம் காணப்பட்டதால் கீழே இறங்குறதான், தென் திசை மேலே போகிறதான். இது ஒரு ஆபத்து, ஆபத்து இது அப்படி ஆகக்கூடாது. அதனால் என்ன பண்றாராம் சிவபெருமான், அகத்தியரை பணிக்கிறார். அகத்தியரை கூப்பிட்டு, நீ உடனே தென் திசைக்கு போ, நீ போனால் எல்லாம் சமமாயிடும் அப்படின்னா அகத்தியருடைய பலம் என்னன்னு பாருங்க. ஒரு குருமுனின்னு சொல்கிறோம், ஒரு குள்ளமானவர்னு சொல்கிறோம். ஆனால் அகத்தியருடைய சக்தி பரமேஸ்வரனுக்கு தெரிஞ்சிருக்கு. இவர் ஒருத்தர் மட்டும் தென் திசைக்கு போனால் இந்த பகுதியானது சமநிலைக்கு வந்துவிடும் அப்படின்னு அவரை அனுப்புகிறார், தென் திசைக்கு அனுப்புகிறார்.
அகத்தியர் எதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கார்? கைலாயத்துக்கு பார்வதிக்கும் பரமேஸ்வரனுக்கும் நடக்கக்கூடிய திருமண காட்சியை தரிசிக்கணுங்கிறதுக்காக வந்திருக்கார். ஆனால் இந்த திருமண காட்சியை இவரால் தரிசிக்க முடியல. நீ உடனே கிளம்பு அப்படிங்கிற. அப்ப அகத்தியர் கேட்கிறார், என்ன பரமேஸ்வரா, உன் கல்யாணத்தை பார்க்கறதுக்காக நான் இங்கே ஆசையாக வந்திருக்கேன், என்னை தென் திசைக்கு அனுப்புகிறாயே அப்படின்னு கேட்கிறார். இல்லை அகத்தியா, வேற வழி இல்லை, நீ போனாதான் சரியாகும், ஒரு உலக நலனுக்காக உன்னை நான் அனுப்புகிறேன் அப்படின்னு பரமேஸ்வரன் சொல்கிறார். அப்போ அகத்தியர் சொல்கிறானா, நான் எந்த இடத்துக்கு போனாலும் உங்களை நினச்சி தவம் இருந்தால் உங்களுடைய திருமண காட்சி எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு அகத்தியர் ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறார். சரி, அப்படியே ஆகட்டும், நீ எங்கே போனாலும் உனக்கு நான் திருமண காட்சியை தந்தருள்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அகத்தியர் புறப்பட்டு தென் திசைக்கு வருகிறார். அவர் வருகிற எல்லா திருத்தலங்களிலும் எங்கெங்கெல்லாம் பகவானை நினைச்சு திருக்கல்யாணம் வேண்டி பிரார்த்திக்கிறாரோ அந்தந்த திருத்தலத்தில் திருக்கல்யாண தரிசன காட்சியானது இவருக்கு மட்டும் இறைவன் தந்தருள்கிறார். பகவான் மட்டும் என்ன பண்றாரா, இவர் நினைச்சா போறோம், அப்படியே ஒரு ஸ்கிரீன் மாதிரி நினைச்சு பாருங்களேன், எப்படி இருக்கும் பாருங்களேன், அங்க நடக்கிற கல்யாண காட்சி இவருக்கு எல்லா இடத்துலையும் கிடைக்கிறது. அதுபோல இந்த திருத்தலத்திற்கு அகத்தியர் வந்திருக்கார். எந்த திருத்தலம் இப்ப நம்ம பார்க்கிறோமே, பெரும்பேர் கண்டிகைன்னு பார்க்கிறோம் இல்லையா? இந்த திருத்தலத்திற்கு அகத்தியர் வந்தபோது தான் தோன்றீஸ்வரர் அப்படின்னு ஒரு ஆலயம், ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட ஆலயங்கள் சொன்ன இல்லையா, அதுல தான் தோன்றீஸ்வரர் ஆலயத்தில் தவம் இருக்கார். இறைவனது திருக்கல்யாண தரிசனம் வேண்டி தவம் இருக்கார். இந்த ஆலயத்தில் ஒரு மரத்தடியின் கீழ் தவம் இருக்கார். அப்படி இருக்கிற போது இறைவன் தனது திருக்கல்யாண திருக்காட்சியை இவருக்கு தந்தருள்கிறார். கல்யாண காட்சியை இவருக்கு கொடுக்கிறார். அந்த கல்யாண காட்சி தரிசனத்தோடு அகத்தியருக்கு என்ன சேர்த்து கிடைக்கிறது தெரியுமா? முருகப்பெருமானுடைய தரிசனமும் கிடைக்கிறதாம் இந்த திருத்தலத்தில். முருகப்பெருமானும் தரிசனம் கொடுக்கிறான். முருகப்பெருமான் எங்க இருக்கான்? மலைக்கு மேல இருக்கான். இந்த திருத்தலத்துல மலைக்கு மேல. ஆக இந்த திருத்தலத்துல திருக்கல்யாண தரிசனத்தோடு அகத்தியர் அந்த காலத்திலேயே இந்த முருகப்பெருமானை தரிசித்திருக்கிறார் அப்படின்னா, இந்த பெரும்பேற்கண்டிகையுடைய திருத்தல மகிமை, தலபுராணம், வரலாறு அப்படிங்கிறது எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டது அப்படின்னு நம்மால புரிஞ்சுக்க முடியும். இந்த ஆலயத்தில் ரொம்ப பழமையான கோவில் இது. படி ஏறி போகலாம், ஒரு நூற்றி ஐம்பது இரநூறு படிகள் இருக்கு. படி ஏறியும் போகலாம், வாகனத்திலையும் செல்லலாம். இந்த ஆலயத்தில் இருக்கிற அந்த கருவறையில் அந்த முருகப்பெருமானுடைய திருச்சன்னதியை நம்ம பார்த்தோம் அப்படின்னா பழமையின் சாயல், அந்த பழமைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த பழமையை அந்த அளவுக்கு இந்த ஆலயத்தில் தரிசனம் பண்ண முடியும்.
ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த ஆலயத்தில் வழிபாடே இல்லாமல் இருந்தபோது, பக்தர்கள் அதிகம் வராமல் இருந்தபோதும் ஒரே ஒரு குருக்கள் மட்டும் சைக்கிளில் வந்து கஷ்டப்பட்டு மலையேறி இந்த முருகப்பெருமானுக்கு ஒரு நிவேதனம் செய்து ஆலயத்தில் விளக்கேற்றி வைத்தாராம். அந்த காலத்தில் எந்த ஒரு காலத்திலும் இறைவன் பட்டினியுடன் இருக்கக்கூடாது என்பதற்காக மிகவும் பாடுபட்டவர்கள் சிவாச்சாரியார்கள், பட்டாச்சாரியார்கள். ஸோ அந்த அளவுக்கு அவர்கள் பாதுகாத்து வந்த காரணத்தினால்தான் இன்றைக்கு இந்த ஆலயமானது இத்தனை சிறப்புடன் காணப்படுகிறது. இங்கே பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தில் பங்குனி உத்திரம் ரொம்ப விசேஷமான திருவிழா. இந்த பங்குனி உத்திர காலத்தில் இந்த ஆலயத்தில் குவிகின்ற பக்தர்கள் ஏராளமானோர். அதே போல இன்னொரு விசேஷம் சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமி காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா இங்கிருந்து பக்கத்தில் ஆட்சீஸ்வரர் அச்சிரப்பாக்கம் சொன்ன பார்த்தீங்களா, அந்த அச்சிரப்பாக்கத்தில் அருளக்கூடிய இறைவன் பேர் ஆட்சீஸ்வரன் பேர். அந்த ஆட்சீஸ்வரர் அங்கிருந்து புறப்பட்டு இங்கே வருவாராம். இந்த இடத்துக்கு வந்து இந்த இடத்துல ரெட்டை மலைகள் உண்டு. எந்த ஊரில்? பெரும்பேர்க்கண்டிகையில் ரெட்டை மலை. ஒரு மலை சஞ்சீவி மலை, இன்னொரு மலைக்கு பேர் மகாமேரு மலைன்னு பேர். இரட்டை மலைன்னு சொல்லுவாங்க. இந்த சஞ்சீவி மலைக்கு மேலத்தான் முருகப்பெருமான் அருள்கிறார். அந்த ஆட்சீஸ்வரர் அச்சிரப்பாக்கத்திலிருந்து புறப்பட்டு இந்த திருத்தலத்திற்கு வந்து மலை அடிவாரத்தில் பக்தர்களுக்கு காட்சி தருவார். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பெரும்பேர்கண்டிகை இறைவனும் புறப்பட்டு முருகப்பெருமானும் புறப்பட்டு அந்த மலைக்கு போவாராம். இந்த மலையில மலைக்கு கீழே பல ஆலயங்களுடைய தெய்வங்கள் அன்றைய தினம் தரிசனம் கொடுப்பார்கள். இந்த முருகப்பெருமான் என்ன பண்ணுவாராம், அந்த ஆட்சீஸ்வரரை வலம் வருவாராம். பையன் அப்பாவைத்தானே வலம் வரணும், அப்பாவைத்தானே வலம் வரணும். அதை நமக்கு நினைவுபடுத்துவது போல இந்த ஆலயத்தில் இந்த சித்ரா பௌர்ணமி வைபவத்தில் இது வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆலயத்தை தரிசித்தவர்கள் அப்படின்னு பார்த்தா சமீப காலத்தில் வாழ்ந்த வாரியார் சுவாமிகள் இந்த ஆலயத்திற்கு அத்தியந்தமான பக்தர். அதே போல அகத்தியர் சொன்ன இங்கே வந்து திருக்கல்யாண காட்சி கிடைச்சு முருகப்பெருமானுடைய தரிசனத்தையும் கூடுதலாக பெற்றவள். தும்பி முனிவர்னு ஒரு முனிவர், அவர் இந்த ஆலயத்தை தரிசனம் பண்ணியிருக்கார். இந்த ஆலயத்தை தரிசனம் பண்ணாத முருகப்பெருமான் பக்தர்கள் யாருமே கிடையாது. வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் தரிசனம் பண்ணியிருக்கார். பல மகான்களும் இந்த ஆலயத்தை தரிசித்திருக்கிறார்கள். இந்த ஆலயத்தில் நடக்கிற ஒரு திருவிழா, ஒரு வைபவம் அப்படின்னா சுற்றுவட்டார கிராமத்தில் இருக்கிற அத்தனை பேரும் திரண்டு வந்து இந்த முருகப்பெருமானை தரிசிக்கிறார்கள்.
இந்த ஆலயத்தினுடைய கருவறை சொன்னேன். ஒரு ஆலயம் அப்படின்னா நிறைய தெய்வங்களை நம்ம பார்க்க முடியும். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா பிரதான முருகப்பெருமான் மட்டும்தான். அதை தவிர விநாயகர் ஓரிரண்டு சந்நிதிகள் அவ்வளோதான் உண்டு. அது இந்த கோவிலில் இவ்வளோதான் சந்நிதிகள். இந்த பெரும்பேர் கண்டிகை அப்படிங்கிறது பலரும் நம்ம கடந்து போவோம். அந்த கோவிலை வலது பக்கம் பார்ப்போம், ஒரு மலை தெரியும். இதுவரைக்கும் தரிசித்திராதவர்கள், அதாவது சென்னையிலிருந்து திருச்சிக்கு செல்கிற போது அச்சிரப்பாக்கம் தாண்டி ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா வலது பக்கம் மலை தெரியும். அந்த மலைக்கு மேலே தான் இந்த முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிறார். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஒரு பழமொழி சொல்கிறோம் இல்லையா? அது எந்த அளவுக்கு உண்மைன்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கிற பல மலைகளில் முருகப்பெருமான் ஆகப்பட்டவன் அருளி கொண்டிருக்கிறான். இந்த முருகப்பெருமான் வழிபாடு தொன்று தொட்டு பல வருடங்களாக நம்மிடம் இருந்து வருகிறது என்பதற்கு இந்த பழமையான ஆலயங்களே சாட்சி. கிராமத்தில் சொல்லுவாங்க, இன்னைக்கு கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு கோவிலானது பக்தர்களை பண்படுத்தி பக்தர்களுக்கு பலவிதமான நல் வாய்ப்புகளை கொடுத்து நல்ல சிந்தனைகளை அவருக்கு கொடுக்கிறதுன்னு பார்க்கணும். அப்படிப்பட்ட அற்புதமான ஆலயம்தான் பெரும்பேர் கண்டிகை. ரொம்ப புராண காலத்தில் பேரை நகர்னு சொன்னேன். அருணகிரிநாதர் இந்த முருகனை அந்த அளவுக்கு அற்புதமாக பாடியிருக்கிறார். இப்பேற்பட்ட முருகப்பெருமான் இன்றைக்கும் பல திருவிழாக்களை கண்டு அதே கிராமத்தில் அதே எளிமையோடு எந்த விதமான படாடோபமும் இல்லாமல் முருகப்பெருமான் நமக்கு தரிசனம் தந்து கொண்டிருக்கிறார். ஒரு சாதாரணமான நாளில் இந்த கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா பக்தர்களை அதிகம் காண முடியாது. ரொம்ப ஏகாந்தமாக ஒரு மலைக்கு மேலே அங்கிருந்து சுற்றி பார்த்தோம் அப்படின்னா அந்த நகரம், அந்த பிரதான தேசிய நெடுஞ்சாலை எல்லாமே நமக்கு தெரியும். பக்கத்தில் தொழுப்பேடு அப்படிங்கிற இடத்துல ரயில் நிலையம் காணப்படுகிறது. எல்லாம் வல்ல இந்த பெரும்பேர்கண்டிகை முருகப்பெருமான் அனைவருக்கும் அனைத்து விதமான நலன்களையும் வழங்க வேண்டும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த நாளைய நிகழ்ச்சியில் இன்னொரு புதிய ஆலயத்தை தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.